கௌதம் சீரியல்ல இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரியல. பார்க்குற எல்லாரும் லைக் போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கௌதம்லேருந்து எல்லாரும் வந்து காப்பாற்றிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து ஜெயா வந்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. கதிருக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. ஒரு பக்கம் என் சொந்தம் காணா போனது திருப்பி கிடச்சிருக்குன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை கதிருக்கு இது மாதிரி நடந்துருச்சுன்னு ஆச்சரியப்படுறதா, எனக்கு ஒன்றுமே புரியலையே. கதிர் தான் நடந்த குழப்பத்துக்கு எல்லாம் காரணம். ஆனால் ஜெயா வந்து இன்னமும் அவங்க மேலே வந்து மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க கதிர் மேலே. என்ன ஆச்சுன்னு தெரிலன்னு சொல்லி வெள்ளை கலர் கோட்டு போட்டவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயா எதுவுமே இப்போ எதுவும் சொல்ல முடியாதுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு அந்த இடத்துல வந்து அவர் சொல்லிட்டு அவங்க வந்து கடந்து போயிடுறாங்க. Indira கௌதமும் வந்துடுறாங்க. அப்படியே காவியாவோடது வந்து காவியாட்டே கொடுத்துட்றாங்க. அப்பாடா, நம்ம வீட்டு வாரிசு நம்ம கிட்ட வந்துருச்சு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அத்தை என்னை மன்னிச்சிருங்க, சில பல உண்மையெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன், ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. என்ன ஆச்சு கௌதம்கிட்ட வேணான்னு கேட்டுக்கங்க. நாங்கள் சந்தேகப்பட்டபடி கதிர் தான் காரணம் இது எல்லா குழப்பத்துக்கும். என்ன சொல்கிற? ஆமாம், கதிரும் ரோஷினி ப்ளஸ் நாலஞ்சு டீமை வச்சு தான் இது மாதிரி நடந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அட பாவி, கதிரா இதுக்கெல்லாம் காரணம். ஜெயா வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நான் வளர்த்த பையன், நான் தூக்கி வளர்த்த பையன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி ஜெயா வந்து செம கடுப்பாக இருக்காங்க. என் பையன் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கானா, அதுவும் ரோஷினி கூட சேர்ந்துக்கிட்டு, அவன் கண் முழிக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போதான்ப்பா சொன்னாங்க நார்மலுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிடுவாங்களாம், ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் அவன் கண் முழிப்பான், அவனை பாரு வெளுத்தெடுக்கிறேங்கிற மாதிரி ஜெயா வந்து பேசும்போது, அம்மா என்னம்மா ஆச்சு, ஏம்மா கோவமாக இருக்கீங்க, நீ இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கலடா, எப்பட்றா உனக்கு பிறந்ததையே நீ என்னடா செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Indira வந்து காப்பாத்திட்டா, இல்லாட்டி என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து, அம்மா முதல்ல எனக்கு இது மாதிரி ஆச்சு இல்லைம்மா, இதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாமா பிளேட்டை வந்து திருப்பி போடுறீங்களா, நீங்கள் தான் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு ஏகப்பட்ட டீட்டெயிலாம் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, Indira தாம்மா என்னை இது மாதிரி பண்ணா, வேணும் தான் பண்ணா, இல்லை இவர் பொய் சொல்கிறாரு, அந்த இடத்துல இவருக்கு என்ன வேலை, இவர் கட்டையால் அடிக்க வந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக வந்து இவர் தான் கட்டையை தூக்கி போடுறாங்க, நாங்கள் எதிரே பார்க்கல, போட்டோன்னே கடுப்பாயிடுச்சு, நான் வந்து டப்பு டப்புன்னு இது மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, Indira தெரிஞ்சு போச்சுடி, எனக்கு தெரிஞ்சு போச்சு, நல்லாவே இது மாதிரி பிளேட்டை திரு திருப்பி போட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு கதிரை கண்டா ஆகாது, நீ வேணும் தான் இது மாதிரி செஞ்சிருப்ப, ஆமாம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நடுவில் வந்து ராகினி வந்து காலை பிடிச்சி கிள்றாங்க நம்ம கதிர்காலை. ஏன்னா இவங்க எல்லாருக்கும் எந்த உண்மையும் தெரியாது, நீ அப்படியே அழுத மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணி காவியாவை மட்டும் நம்ப வச்சுட்டா போதும்னு சொன்னோன்னே, காவியாவை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நான் தரமாட்டேன், நீங்கள் இப்படியெல்லாம் காரியம் பண்ணுவீங்க நான் எதிரே பார்க்கல. அதுக்கப்புறம் நம்ம Indira தான் இதுக்கு பின்னாடி நிற்கிறாங்கன்னு சும்மா வந்து கதிர் ஒரு ட்ராமா ப்ளே பண்ணி மொத்த மொத்த பழியும் Indira மேலே போட்டுட்டாங்க. கதிர் தான் தப்பு பண்ணாங்க, இருந்தாலும் எப்போதும் போல் Indira மேலே பழி போட்டோன்னே ஜெயாவுக்கு அவங்க பையன் மேலே தான் பாசமாக இருக்கும்.
அதனால Indira பிடிச்சி வெளுத்தெடுக்கிறாங்க. நீ இப்படி வேணும் தான் செஞ்சிருக்கேன்னு சொல்லி காவியா வந்து கண்ணாப்புனான்னு Indira வந்து திட்டுற மாதிரி காட்டுறாங்க. அம்மா அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. வேணாம் கௌதம், இப்போ சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னடி நீ இப்படி நல்லவ மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கேன்னு ராகினி என்னமோ வந்து Indira தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி அவங்க வந்து எப்போதும் போல Indira மேலே பழி போட்டு அப்படியே கதிரும் ராகினியும் சேர்ந்து தான் வந்து இது மாதிரி திட்டம் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கதிரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்பான்னு பார்த்து நம்ம காவியா தான் கதிரை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிறாங்க. ஏங்க உங்களுக்காக வந்து சூப் போட்டு எடுத்துட்டு வரேன், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, நம்ம வேணா திருப்பி வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள பார்த்துட்டு வந்துடலாமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நான் மாட்டுக்கும் இங்கேயே இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. நீ வந்து நம்ம பசங்கள்கிட்ட வந்து இருமா, அவன் தனியாக இருக்கான்ல, அவன் எனக்கு என்னங்க தெரிய போகுது, தூங்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் ஹேமாவும் சுபாவும் வந்திருக்காங்க. நானே சூப்பு போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன், கதிர் தம்பி இப்படியெல்லாம் நடக்கும் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி சுபா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹேமாவும் அந்த சூப்பை வந்து நம்ம காவியா தான் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க கதிரை. இவ்வளோ நாளாக வந்து ரெண்டு பேருக்கு வந்து சண்டை சச்சரவும் இருந்துச்சு. ஆனால் Indira வந்து பொய் சொல்லியிருக்கான்னு காவியாவுக்கு வந்து தெரிஞ்சதுனால இப்போ பாசம்லாம் அவங்க ஹஸ்பண்டு மேலே காட்டுற மாதிரி அந்த இடத்துல சீனை வந்து காட்டியிருந்தாங்க. Indira இதெல்லாம் தூரமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நீ ஹஸ்பண்டோட நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறது, உன் ஹஸ்பண்டு தான் எல்லா தில்லு முழு வேலையும் அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு, என்ன சொல்றதுன்னு தெரில, உன்னை ஈஸியாக வந்து ஏமாத்திடுறாரு உன் ஹஸ்பண்டுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. உன்னை கழட்டி விட்டுட்டு ரோஷினியை கல்யாணம் பண்ணிக்கணும் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் திட்டம் போட்டு வச்சிருக்காங்கன்னு அந்த இடத்துல Indira வந்து மனசுல வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராமச்சந்திரன் வந்து வந்துட்டாங்க போல இருக்கு. வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு நினைச்சாலே எனக்கு புரியவே இல்லை. ரெண்டு நாள் வீட்டில் இல்லைன்னு பார்த்தா வீட்டில் தலைகீழாக நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து பூஜையெல்லாம் பண்ணோம், கிரேப்பிரேசம் அன்னைக்கும் இதே மாதிரி தான் பிரச்சனை வந்துச்சு, இப்பயும் இதே மாதிரி தான் பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. என்னால் முடியலை, இந்த குடும்பம் எதை நோக்கி போகுதுன்னே எனக்கு தெரியலங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து ரொம்ப ஃபீலிங்காக வேதனையோட வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. கௌதம் வந்து ரொம்ப வந்து யார்கிட்டையும் இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், பேசினாலும் வந்து நம்ப மாட்டாங்க Indira அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எனக்கும் தெரியும் கௌதம், தெரியாமலாம் இல்லை, இருந்தாலும் நமக்கு வேற ஆப்ஷனும் இல்லை, வேற வழியும் இல்லை. நம்ம தரப்பு நியாயத்தை சத்தமாக சொல்ல சொல்ல தான் அவங்க தரப்பு தப்பை வந்து தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளோட பிரச்சனையெல்லாம் வேற மாதிரி தானே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira வும் கௌதமும். அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரன் ரூம்குள்ளே வந்து பேசலான்னு வரப்ப ராமச்சந்திரன் தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோன்னே இத்தனை நாளாக ராமச்சந்திரன் வந்து Indira வுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும். ஆனால் தன்னோட பையனுக்கே இது மாதிரி நடந்துருச்சுன்னு அந்த இடத்துல வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். அதனால மூஞ்சியை வந்து திருப்பிக்கிறாங்க. நீ எதுக்கு இந்த ரூம்குள்ளே வர, நீ இந்த ரூம்குள்ளே வரத்துக்கு என்ன தகுதி இருக்கு, உன்னால தான் இந்த பிரச்சனையெல்லாம், கதிருக்கும் உனக்கும் ஆகாதுன்னு தெரியும். ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தர் மேலே பழி போட்டுக்கிட்டு இருப்பீங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரில. ஆனால் Indira நீ தப்பு செய்ய மாட்டேன்னு நல்லாவே தெரியும். அதுக்கு நீ இப்படியெல்லாம் செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு ஜெயா வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. ராமச்சந்திரன் இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக தான் நின்றுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.